தேர்தலுக்கு அப்புறம் திமுகன்னு ஒரு கட்சியே இருக்காதான். அடங்கொம்மால டேய், சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை. நீ எவனோட சேர்ந்தியோ அங்க போய் மோடிக்கா கேரண்டி. இப்ப நீ மோடிக்கான்னா சந்திரபாபு நாயுடு ஒரு வாழைப்பழத்தை வைப்பான் வாயில. ராம்விலாஸ் பஸ்வான் ஒரு புள்ளைய பெத்து போட்டு போய்க்கிறான். அவன்லாம் எடுத்து லைனா வச்சான்னு வச்சுக்கா, மோடி வாய் கிழிஞ்சிரும். எங்க வீட்டுல எல்லாருக்கும் கல்யாணம் ஆச்சு, புள்ள பிறந்தது, அதனால வாரிசுக்குது. வாரிசு இல்லைன்னா போங்கடா, பசிக்குது சாப்பிடணும், அதுக்காக கக்கூசுல கொண்டு போய் பிரியாணி கொடுத்தா சாப்பிடுவோமா? அதுதான் bjp. அந்த சுட்ட முடியெல்லாம் நீட்டு முடியாக்கி வீ கேருக்கு போய் தலையெல்லாம் ஆக்கி ஸ்டைலா போயிருக்கு. நாயை கூட்டி வச்சாலும் எங்க போவோம்? ஆயி துண்ண போவோம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
உக்காண்டுறீங்கள இந்த பார், அவெல்லாம் என்ன பாவம் பண்ணான், எப்படி நிற்கிறாங்க பார்த்தியா என் தம்பிலாம். நீங்கள் சேரை போட்டு உக்காண்டுறீங்கல்ல, இந்த நாற்காலி போட்டு என் தாய்மார்களை அமர வைக்கின்ற உரிமையை பெற்று தந்த தலைவன் டாக்டர் கலைஞர். உங்கள் வயசான ஆயா யாருன்னா இருந்தால் தெரியும். உங்கள் வீட்டிலெல்லாம் போட்டோ மாட்டி வச்சுருப்பாங்க. ஆயா தாத்தா படம் பார்த்துருக்கீங்களாம்மா? பார்த்துருக்கீங்கல்ல? தாத்தா தான் நாற்காலியில் கால் மேலே கால் போட்டு பட்டு சால்வை போட்டு 4 மோந்திரம் போட்டுன்னு உட்காந்துப்பார். ஆயா என்ன பண்ணோம், அந்த இல்லை அந்த சேர் மேலே கட்டை இல்லை, தாத்தா சாஞ்சிங்கிறாரு, அந்த கட்டை மேலே கை வச்சு நிற்குமா இல்லையா? இதானே எல்லார் வீட்லேயும் போட்டா. இப்போ எவனா எடுக்கிறானா சொல்லு? எடுத்தா பொண்டாட்டி செருப்பு கட்டி எடுப்பா. நானும் நீயும் ஒன்று, மவனை உட்கார்றான், நானும் பக்கத்தில் உட்கார்றேன். நான்லாம் என் பொண்டாட்டியை சேரில் உட்கார வச்சு பின்னாடி கட்டி பிடிச்சின்னு போட்டா எடுப்பேன். 75% இந்த உரிமையை பெற்று தந்தவர் கலைஞர். ஏதோ உங்களை கூப்பிட்டோம் புடவை கொடுத்தோம், அது இல்லை. புடவை முக்கியம் இல்லை, மானம் காக்க ஆடை தேவைதான். பசிக்குது சாப்பிடணும், அதுக்காக கக்கூசுல கொண்டு போய் பிரியாணி கொடுத்தா சாப்பிடுவோமா? அதுதான் bjp. உங்களை அன்போடு அமர வைத்து ஆற வைத்து அழகு பார்த்து உங்களுக்கு வயிற்றுக்கு உணவு கொடுத்து மானம் காக்கும் ஆடை கொடுத்து செவிக்கு நல்ல செய்தியை கொடுத்து அனுப்புகின்ற கூட்டம் திராவிட முன்னேற்ற கழகம். 101வது பிறந்த நாளை கொண்டாடுறோம். என் தம்பி அருள்தாஸ் பேசும்போது சொன்னார், முதன் முதலில் முதன் முதலில் முதன் முதலில் என்று சொன்னார்.
முதன் முதலில் எல்லாவற்றையும் கண்டுபிடித்ததனால் தான் இன்று முதல் தலைவனாக அந்த தலைவனுக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 13 முறை இங்கே சகோதரர்கள் பேசும்போது சொன்னார்கள், எல்லோரும் தோற்றார்கள், ஐயா கலைஞர் தோற்றதே இல்லை. ஆமாம், அவர் சந்தித்த தேர்தல் 13 தேர்தல். 13 தேர்தலிலும் தோல்வியை சந்திக்காத ஒரே மாவீரன் ஐயா கலைஞர். இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்தது, நாங்கள் வீடு வீடாக வந்தோம். பாதி பேர் உங்கள் காலில் விழுந்திருப்பார்கள், உங்கள் கையை பிடித்து கேட்டிருப்பார் ஆறுமுகம் வாக்கு. அவரை பொறுத்தவரை இந்த பகுதியில் வாழுகின்ற மக்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் கேட்காமல் உதவுகின்ற சேர்மனை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், அது நன்றாக தெரியும். ஆனால் உங்கள் அடிப்படை தேவைகளை தீர்ப்பதற்கு சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் தேவை. அதனால் ஆறுமுகம் வாக்கு கேட்டார், நீங்கள் வாக்கு போட்டீர்கள். இன்று எங்கள் கலாநிதி வீராசாமி டெல்லியிலே அமர்ந்திருக்கிறார். ஆக நன்றி யாருக்கு சொல்ல வேண்டும் என்றால், உங்கள் பாத மலர்களில் எங்கள் கண்மலரை வைத்து உங்களுக்கு நன்றியை காணிக்கையாக்கினால் மட்டும்தான் அந்த நன்றி சுகமாக கிடைக்கும். என் தாய்மார்களே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம். ஐயா கலைஞரை எல்லோரும் சொன்னார்கள், 5 முறை ஆண்டார். 6வது முறையாக அவரின் வாரிசாக எங்கள் அண்ணன் தளபதி உங்களை ஆள வந்தார். ஐயா கலைஞர் சொன்னார், பசித்த வயிறுக்கு சோறு கொடுக்க வேண்டும், ஆகவே 1 ரூபாய்க்கு அரிசி தருகிறேன். ஆனால் எங்கள் அண்ணன் தளபதி சொன்னார், இங்கே அமர்ந்திருக்கின்ற தாய்மார்கள் எத்தனை பேர் நீங்கள் சித்தாள் வேலைக்கு, கொத்தனார் வேலைக்கு, பெரியாள் வேலைக்கு, ஆபீஸ் துடைக்க, ஆபீஸ் பெருக்க, பாத்ரூம் கழுவ வேலைக்கு போகிறீர்களா இல்லையா? வேலைக்கு போகணும். போனா சம்பளம் வரும். சம்பளம் வந்தா யார்கிட்ட கொண்டாந்து கொடுப்பீங்க? உங்களை தான் கேட்கிறேன். நான் கூட்டம் பேச வரல, உங்ககிட்ட கேட்க வந்திருக்கேன். வேலைக்கு போனா சம்பளம் வருமா இல்லையாம்மா? வந்தா புருஷன்கிட்ட கொடுக்கணும், இல்லைன்னா மாமனார் இருந்தா மாமனார்கிட்ட கொடுக்கணும், இல்ல மாமியார்கிட்ட கொடுக்கணும். சம்பளத்தை கொடுத்துடணும். மறுநாள் காலைல வேலைக்கு கிளம்பணும். கிளம்பணுமா இல்லையா? கிளம்பலாம், தலைவாரலாம், ஏர்பின் குத்தலாம், ரப்பர் பேண்டு போடலாம், முடிக்கு பேண்டு போடலாம், செருப்பு போடலாம், பேகு மாட்டலாம். மாட்டி முடிச்சிட்டு ஏங்க பஸ்ஸுக்கு காசு கொடு கேட்டீங்களா இல்லையா? அத்தை பஸ்ஸுக்கு காசு கொடு, மாமா பஸ்ஸுக்கு காசு கொடு கேட்டீங்களா இல்லையா? நீங்கள் கையேந்துவதை காண பொறுக்காத எங்கள் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் ஒரே கையெடுத்து போட்டார். இனி எவனிடமும் நீ கையேந்த வேண்டியதில்லை, நேராக போகலாம், பஸ்ஸிலே ஏறலாம், கண்டக்டர் மாமா விசில் ஊதுவான், வண்டி போகும், நீங்கள் இருக்கையிலே அமரலாம், கால் மேல காலையும் போடலாம். போட்ட காலு காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினான்ல ஆம்பளை, அவன் மேல படாம ஆட்டலாம். ஆட்டினா அவன் வயிறு எறிவானா வயிறு எறிய மாட்டானா? காசு கொடுக்காத டிக்கெட் எடுத்துட்டு கால் மேல கால், அது ஆட்டுற ஆட்டு என் பேண்ட்ல வேற படுது.
இந்த நிலையை உருவாக்கி தந்தவர் அண்ணன் தளபதி. சரி, உடனே எல்லா பொம்பளையும் கேட்டுச்சு, பஸ் வேலைக்கு போறவங்களுக்கு பஸ் கொடுத்தாச்சு, நாங்க வீட்டில் இருக்கோம், எங்களுக்கு என்ன கேட்டீங்களா இல்லையா? உடனே மறுகை எடுத்து போட்டார். வீட்டில் இருக்கின்ற தாய்மார்களுக்கும் மாதம் 1000 தருவேன், அதன் பெயர் உரிமை தொகை என்று 1000 ரூபாய் கொடுத்தார். வேலைக்கு போறவங்களுக்கு பஸ்ஸு, வேலைக்கு போகாத வீட்டில் இருந்தா 1000. முடிஞ்சா கதை. அடுத்து கேட்டுச்சிங்க, ஏன்பா வேலைக்கு போறவங்களுக்கு காசு, வேலைக்கு போகிறவங்களுக்கு பஸ்ஸு, வீட்டில் இருக்கிற மாதம் 1000. நான் பள்ளிக்கூடம் போகணும், காலேஜ் போகணும், எங்கள் ஆத்தா எப்படியோ கஷ்டப்பட்டு அப்பக்கிட்ட வாங்கி பீஸை கட்டிடுவா, ப்ராஜெக்ட் பண்ணணும், லாங் சைஸ் நோட்டு வாங்கணும், ஷார்ட் சைஸ் நோட்டு வாங்கணும், நான் என்ன பண்ணுவேன்னு பொம்பளை பசங்கள்லாம் கேட்டுச்சு. கேட்பதற்கு கையேந்த விட்டாரா எங்கள் அண்ணன் தளபதி? இல்லை, ஒரே கையெழுத்து போட்டார். 6 முதல் 12 வரை அரசு பள்ளியில் படித்திருந்தால் பெண் குழந்தைகளுக்கு கல்லூரிக்கு போனால் 3 ஆண்டோ 5 ஆண்டோ படித்தால் 60,000 ரூபாய் உன்னை பெற்றெடுக்காத அப்பன் ஸ்டாலின் 1000 போடுவேன். போட்டோமா, முடிஞ்சு. அடுத்து ஆம்பளை பையன்லாம் கேட்டான், யோ இது என்னையா நியாயம் இது, அதே அப்பன் அதே ஆத்தா தான், என் தங்கச்சி காலேஜுக்கு போகிறா பணம், நான் போகிறேன், நான் என்னையா பாவம் பண்ணேன், ஆம்பளையா பிறந்தது தான் தப்பா கேட்டானா இல்லையா? உடனே சொன்னார், இந்த ஆண்டு முதல் ஆண் மகனாக இருந்தால் நீயும் கல்லூரிக்கு போனால் உனக்கும் மாதம் 1000 ரூபாய் தருவேன் என்று அறிவித்தவர் தளபதி அவர். பஸ்ஸு பிரி, மாதம் 1000 ரூபா, காலேஜுக்கு பொண்ணு போனால் 1000 ரூபா, பையன் போனால் 1000 ரூபா. இதெல்லாம் பார்த்த உடனே சின்ன குழந்தைங்கள்லாம் கேட்டுச்சு, இந்த 1லேருந்து 5 படிக்குது இல்லை, எங்கள் அப்பனுக்கு ஓகே, எங்கள் ஆத்தாளுக்கு பஸ்ஸு பிரி, எங்கள் ஆயாளுக்கு மாதம் 1000 பிரி, எங்கள் அக்காளுக்கு 1000, எங்கள் அண்ணனுக்கு 1000. நாங்கள் என்ன பண்ணோம், காலையில் பள்ளிக்கூடம் போகிறோம், எங்கள் அப்பனும் ஆத்தாலும் வேலைக்கு போகிறாங்க, காலையில் சாப்பாடு இல்லை, பசியோடு போகிறோம், நான் வயிற்று பசியை பார்ப்பனா வாத்தியார் சொல்கிற பாடத்தை பார்ப்பனான்னு அந்த பசங்கள்லாம் கேட்டுச்சு. நீ வயிற்று பசியும் பார்க்க வேண்டாம், உன் அப்பனையும் ஆத்தாளையும் எதிர்பார்க்க வேண்டாம், உன் தாத்தா ஸ்டாலின் நான் இருக்கிறேன், இதோ போட்டேன் கையெழுத்து, இன்று முதல் காலை உணவு திட்டம் 1 முதல் 5 வரை படிக்கின்ற பள்ளிகளுக்கு கொடுப்பேன். கொடுத்துட்டோமா இல்லையா? இவ்வளவும் கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு தான் உங்களை தேர்தலில் வந்து சந்திச்சோம். சந்திச்சா இங்க சொன்னாங்கல்ல, அண்ணாமலை அண்ணாமலைன்னு ஒருத்தன் இருக்கான், எங்க அக்கா பிள்ளை, சில பிள்ளைங்களாம் பார்ப்பா பார்த்துருக்கீங்களா? 5 பிள்ளை பையன், எங்கள் ஆத்தா 10 பிள்ளை பெற்றுச்சு. 10ம் 10 விதமாக இருக்குமா? அது எங்கள் அக்கா பெற்ற பிள்ளையா இருந்தாலும் அது ஒரு அராத்தல் புள்ள. தேர்தலுக்கு அப்புறம் இங்கே சொன்னார் பாரு நம்ம ஆளு, தேர்தலுக்கு அப்புறம் திமுகன்னு ஒரு கட்சியே இருக்காராம். அடங்கம்மாள டேய், சொல்றதுக்கு உனக்கு வாய் இருக்குமாடா? சொல்லலாமா? இந்த கட்சியில கட்சி காணாம போகணும்னு சொன்ன எல்லாரும் அவன் காணாம போய் அவன் செத்த அவன் சாவை எடுத்து அவனுக்கு சமாதி கட்டின கட்சி இந்தியாவில் ஒரு கட்சி இருக்குன்னா அது திமுகவை தவிர வேற யாரும் இல்லை. அதுக்கு எல்லாத்துக்கும் சமாதி கட்டின ஒரு தலைவர் எங்க தாத்தா டாக்டர் கலைஞர். பார்லிமெண்ட் தேர்தல் வந்துச்சே, இப்போ ஒரு அக்கா இன்னைக்கு ஆந்திராவுக்கு போய் அமித்ஷா கூப்பிட்டு காதுல 2 அறை வச்சு அமைச்சிருக்கிறான். மரியாதையா மூடின்னு ஒழுங்கா இருக்கணும், அங்க இங்கன்னு வாயை திறந்த மகளை வெட்டி பொச்சிருவேன்னு சொல்லியிருக்கான் அமித்ஷா. அவன் மூஞ்ச பார்த்தா அப்படிதான் இருக்குது. அது பார்த்து இன்னைக்கு பார்த்து எங்க அக்கா அந்த சுட்ட முடியெல்லாம் நீட்டு முடியாக்கி வீ கேருக்கு போய் தலையெல்லாம் ஆக்கி ஸ்டைலாக போயிருக்குது. இதுக்கு தான் சொல்றது ஒரு பழமொழி இருக்கா இல்லையா? நாயை கூட்டி வச்சாலும் எங்க போவோம்? ஆய் துண்ண போவோம். நம்ம ஊர் பொண்ணாச்சே, நம்ம இலக்கிய தென்றல் குமரி அனந்தன் பொண்ணாச்சே, 2 ஸ்டேட்டுக்கு கவர்னர் ஆத்தா, 2 ஸ்டேட்டுக்கு, பாண்டிச்சேரிக்கு தெலுங்கானாவுக்கு. அங்கிருந்து இங்கே பறக்கலாம், இங்கிருந்து அங்கே பறக்கலாம். பங்களா பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பங்களா இருந்துச்சுன்னா மணலி மார்க்கெட்டில் அங்கே கேட்டு, அங்கே 50 போலீஸ் நிற்கும், இங்கே உள்ளெல்லாம் போலீஸ் நிற்கும். கிளம்புனா போலீஸ் கிளம்பிக்கும், இறங்குனா போலீஸ் இறங்கிக்கும். இவ்வளோ பெரிய பதவியை கொடுத்தா அதெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு தென் சென்னையில் வந்து நின்றுச்சு. எங்கள் கேண்டிடேட் யார் தெரியுமா? தமிழச்சி தங்கப்பாண்டியன். அது தேர்தலில் சொல்லுது தமிழிசை அக்கா. அண்ணாமலை வராரு பிரச்சாரத்துக்கு, அக்காவுக்கு பிரச்சாரம் பண்ண தம்பி வராரு. அது மைக்கு பிடிச்சி சொல்லுது, தம்பி வருவதற்கு முன்னால் கேட்டார், அக்கா நீ எத்தனை லட்சத்தில் வெற்றி பெறுவாய் என்று கேட்டார். நான் 1 லட்சம் என்று சொன்னேன். தம்பி ஏறி விட்டார் ஜீப்ல, தம்பி ஏறி விட்டார், இப்போது 2 லட்சம். இப்ப வாயில் என்ன வைக்கிறது சொல்லுமா? சொல்றதுக்கு பேசுறதுக்கு ஒரு நியாயம் அர்த்தம் இருக்கணும். இன்னைக்கு சொல்றானுங்களே, இதை எவனாவது bjpல கேட்பானா? பொது மேடை, சந்திரபாபு நாயுடு பதவி ஏத்துக்கிறான், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனம் உக்காந்துக்குது. அதுல போய் நம்ம வணக்கம் தான் சொல்லுது. வணக்கம் சொன்ன பொம்பளைய கூப்பிட்டு உட்கார கூட இடம் கொடுக்காம நிக்க வச்சு கண்ட மேனிக்கு திட்டுறான் ஒரு bjpக்காரன். இந்த கட்சி பொம்பளைக்கு மதிப்பு கொடுமா, நாங்க பொம்பளைய அவமானம் பண்ற கட்சி.
எந்த ஊர்ல போய் சொல்றது நியாயமா? அது சொல்லுது. இன்னொரு 2 நாளைக்கு முன்னாடி 40 ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்? 40ம் காது அறந்த ஊசி. இப்போ நல்லா 40ம் காது. நீ டாக்டர் தானே படிச்சிருக்குது, அது காது இல்லாத ஊசியில தானே ஊசி போட முடியும். காது இருந்தால் அதில் மருந்து ஏற்ற முடியுமா? அது கூட தெரியல, இது டாக்டர் படிச்சிருக்குது. 40 ஜெயிச்சுன்னா புண்ணியன்னு கேட்டீங்கல்ல, பார்லிமெண்ட்ல ஜெயிச்சு வந்தார்ல நரேந்திர மோடி. எங்கள் தாத்தா அம்பேத்கர் இருக்கார்ல, அம்பேத்கர் தொட்டா தீட்டு பார்த்தா பாவம்னாங்களே, அந்த தாத்தா எழுதினார்ல அரசியல் சாசன புத்தகம், அதை தூக்கி தலை மேல வச்சு முத்தம் கொடுத்தான் பார். அது தாண்டா இந்த 40 பேர் செஞ்ச சாதனை. அரசியல் சட்டத்தை மாற்றுவேன்னவன, அரசியல் சட்டத்தை திருத்துவேன்னு சொன்னவன, அரசியல் சட்ட புத்தகத்தை தூக்கி தலைமேல் வைத்து அதற்கு முத்தமிட வைத்தோமே, இதுதான் இந்த 40 திமுக எம்பி கூட்டணி எம்பி செய்த சாதனை. இனிமே நீ வாலாட்டுவியா? மோடி கா பரிவார், மோடி கா கேரண்டி. இப்ப நீ மோடி கான்னா சந்திரபாபு நாயுடு ஒரு வாழைப்பழத்து வைப்பான் வாயில. இன்னொரு வாட்டி திறந்தினா அவன் வடநாட்டுல என்ன ஐட்டம் சிறப்பா இருக்குதோ நிதிஷ்குமார் ஒன்று தந்து வைப்பான். இன்னும் நீ திறந்தேன்னு வச்சுக்க, அவன் இந்த பவன் கல்யாணம் அவன். அதுக்கப்புறம் இன்னொருத்தங்கிறான் அங்கே மகாராஷ்டிரால, தம்பி 2-3 தான் சொல்லிட்டு போனான். அவன் துரோகத்துக்கு மொத்த உருவம் ஏக்நாத் சிண்டேவா அவன். அப்புறம் அஜித் பவார், ராம்விலாஸ் பஸ்வான் ஒரு பிள்ளைய பெற்று போட்டு போகிறான் அவன். அவன்லாம் எடுத்து லைனா வச்சான்னு வச்சுக்கா, மோடி வாய் கிழிஞ்சிரும். இனிமே மோடி கா பரிவார், மோடி கா கேரண்டி அதெல்லாம் பொத்திட்டு வாழை சுருட்டிட்டு இருக்கணும். அக்னிபாத் திட்டம் வந்ததா இல்லையா சாமி? அக்னிபாத் திட்டம் நம்ம சொன்னோம்ல. யோ, ஒரு நாட்டிலம்மா நம்ம வீட்டில் யாருன்னா இராணுவத்துக்கு போயிருந்தா அந்த கஷ்டம் தெரியும். ஒரு பையன் அவனை இராணுவத்துக்கு ஏன் அனுப்புறான் தெரியுமா? அந்த புள்ள செத்தே போனாலும் பரவாயில்ல, அந்த புள்ள செத்தே போனாலும் பரவாயில்ல, அது இராணுவத்துக்கு போய் செத்து போச்சுன்னா பணம் வரும், அதுல ஒரு வேலை வரும், அந்த குடும்பத்தை காப்பாத்தலாம்னு சொல்றதுதான் இராணுவம். உயிர் போனாலும் பரவாயில்ல தானே போறான். அதுக்கு போனா இவன் என்ன பண்ணான், அந்த 10 வருஷத்துல 4 வருஷம் தான் அக்ரிமெண்ட் தான். இப்ப நம்ம பெருக்கிற வேலைக்கெல்லாம் போறோம்ல, அந்த குப்பல்றதெல்லாம் வரான் பார் வண்டி தள்ளிக்கின்னு, வேலை ஓடனா வச்சுக்கோ, ஓனான்னா தேய்ச்சிடுவான். அது மாதிரி இராணுவத்துக்கு 4 வருஷம்தான் கேரண்டி, பென்ஷன் கிடையாது அப்படின்னு சொன்னான். முத நாளே ஜெயிச்சு பதவி கூட ஏற்றுக்கல நரேந்திர மோடி. நிதிஷ்குமார் இருக்கார்ல பீகார்ல, அவர் சொல்லிட்டார், அந்த அக்னிபாத் திட்டத்தை மறுபரிசீலனை பண்ணு.
பொது சிவில் சட்டம் பண்ண முடியாது. ராமரை அவங்க அடிச்சிட்டார். ராமரை இவங்க தூக்குனானுங்க. ராமரை கூப்பிட்டு கணத்திலே வச்சார். ராஸ்கல், ஓட்டு கேட்க என் பேரா கிடைக்குது, நீ ராமர் கோயில் இருக்கிற ஊர்லயே தோத்து போயிட்டானு. இப்ப என்ன கதை? வாழை வாழை அப்புறம் சுருட்டி சொருகு பைக்குது பார், அது உள்ள போட்டுன்னு பொத்தின்னு உக்காந்தா 5 வருஷம் இருக்கலாம். இல்லை பட்டேர்னு கன்னத்தில் அடிச்சுட்டு எங்கள் அண்ணன் தளபதி யாரை கை காட்டுறாரோ அவன் தான் இந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர். இந்த நிலைமையை உருவாக்கி கொடுத்தது யார்? இந்தியாவுக்கே வழிகாட்டினது யாரு? எல்லா ஸ்டேட்லையும் தேர்தல் நடந்தது, எல்லாத்துலேயும் ஒருத்தர் 2 பேர் ஜெயிச்சிருக்கான். இங்க வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி வீசக்கூடிய சக்தி என் தலைவன் தளபதியை தவிர வேறு எவனுக்கும் இல்லை. 40 சீட்டு. அந்த கூட்டணி கட்சிக்காரெல்லாம் பாரு, இப்ப எவனா பாக்குறீங்களா ரோட்ல? பார்க்கலையா? பார்த்தா கூப்பிட்டு கேளுங்க. இந்த ராம்தாஸ் கட்சி ஒன்று இருக்கும். அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே, நானோ என் குடும்பமோ வந்தால், எனக்கு பின்னால் என் குடும்பம் அரசியலுக்கு வந்தால் என்னை முச்சந்தியில் கட்டி வைத்து சவுகால் அடியுங்கள் சொன்னாரா இல்லையா? அடுத்தவனே டைரக்டாக பிள்ளைய மந்திரி ஆக்கிட்டார். அந்த பாவம் அந்த கிருஷ்ணசாமி நாயக்கர் இருக்கிறார்ல, அவரு பொண்ணை பெற்று அதை டாக்டரை படிக்க வச்சு இந்த ராம்தாஸ் பிள்ளைக்கு பொண்ணை கொடுத்து ஒழுங்காக குடும்பம் நடத்துகிறான்னா அந்த பொண்ணை ரோட்டில் விட்டு தேர்தலில் நிற்க வச்சு அலைஞ்சி ரோடு ரோடாக சுற்றி அந்த பொண்ணு தோற்று போச்சா? இப்போ போய் கேள. இன்னைக்கு சாயந்தரம் டிவியில் சொல்கிறார், சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, நீ எவனோட சேர்ந்தியோ அங்க போய் எங்களை கேட்காத, எங்க கூடிய சேர்ந்த நாங்க சொன்னோம்ல, உன்னை எம்பி ஆக்குனது யாரு? அவன் நல்லவனா கெட்டவனா? பல்லு பழனிசாமி இல்லையா? ஆர்வத்த புள்ளியோ நல்லா இருக்கட்டும் உன்னை கொஞ்ச நாளைக்கு. சும்மா சுத்தி கிடந்தவனை கூப்பிட்டு எம்பி ஆகுனாங்க. சும்மா கிடந்த கட்சிக்கு 5 எம்எல்ஏ வாங்கி கொடுத்தாங்க. ஒரே ராத்திரியா அப்ப ஏடிஎம்கேன்றான், புள்ள பிஜேபின்றான். என்னடா நியாயம்? எம்பி தேர்தலுக்கு முன்னாடி 10 நாளைக்கு முன்னாடி ராமதாஸை கேட்குறாங்க, நீங்க யாரோட கூட்டணிக்கு போவீங்க? பிஜேபியோட போவீங்களா? பிஜேபியா? பிஜேபிக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க? சைபருக்கு கீழே மார்க் இல்லை, இருந்தா கொடுப்பேன். சரி, நீங்க யாரோட போவீங்க? காங்கிரஸோட போகலாம், அதை பத்தி யோசிக்கலாம் சொன்னாரா இல்லையாம்மா? இப்படி சொன்ன வாய் 4 நாள்ல போய் மோடிக்கிட்ட போய் பல்ல காட்டி நிக்கிறீங்களே, அவன் என்னதான்டா கொடுத்தான்? அப்படி போனீங்கல்ல, சீட்டு வாங்கினீங்கல்ல, தோத்து போனீங்க, பொத்திங்கன்னு எங்களை வா, தலைமைச் செயலகத்துக்கு வா, எங்க முதலமைச்சரை பாரு, உன் கோரிக்கை என்ன குடு, பத்திரிகை உட்கார்ந்து பேசுறது என்ன ரைட்ஸ் இருக்கு உங்களுக்கு? ஏதாவது உருப்படுவீங்களா? அவன் இன்னொரு மூப்பனார் ஒரு புள்ள உதாத புள்ளைய பெற்று போட்டு போயிருக்காரு, அந்த GK Vasan. அவன் இதெல்லாம் கூட்டணியாடா? இனி 71 மந்திரி டெல்லியில bjp சர்க்கார்ல 71 மந்திரி இருக்கான். அதுல 28 பேர் திருடன் தெரியுமா உங்களுக்கு? 28 பேர் திருடமா? என்ன கேஸ் தெரியுமா உங்களுக்கு? 307 பொம்பளை கேஸு. 71 மந்திரியில 28 பேர் திருடன். இப்ப நான் பேசினுக்கிறேன், இத்தனை என் போலீஸ் தம்பிங்க, அவனெல்லாம் தூக்கி உள்ள போடணுமா அவனவா? ஜெயிலில் இருக்க வேண்டியவன்லாம் மந்திரி சபையில் ஆக்கி வச்சிருக்கிறான் மோடி. 28 திட்டு பசங்க, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பொம்பளை ரேப்பு, இந்த கேஸு 28 பேர் இருக்கான். இதெல்லாம் தடுத்து நிறுத்த தான் நாங்கள் ஓட்டு கேட்டோம், நாங்கள் போட்டோம். இதுகெல்லாம் உருவாக்கத்தான் எங்கள் அண்ணன் தளபதி இந்த கட்சியை கட்டி காப்பாத்த எங்க தாத்தா கலைஞர் வழிநடத்தி விட்டு சென்று போனார். ஒரு தேர்தலா ரெண்டு தேர்தலா? சந்தித்த 5 தேர்தல்களிலும் அடுக்கடுக்கான வெற்றியை ஒரு தலைவன் பெற்றான் என்று சொன்னால் அது எங்கள் அண்ணன் தளபதியை தவிர வேறு எவனும் இல்லை. நான் அடிக்கடி சொல்றது உண்டு. இன்னைக்கு 72 வயசு எங்க அண்ணன் தளபதிக்கு. அவரை பார்க்குறீங்களா? காலையில கன்னியாகுமரி, மத்தியானம் மதுரை, சாயந்தரம் திருச்சி, நைட்டு சென்னை, விடிய காலையில் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயின்னு பார்க்கில் யாருன்னா போய் பார்ப்பார். இது எவனையாவது 72 வயசுல ஒருத்தனால முடியுமா? எவனாலேயும் முடியாது. ஏன் அந்த யமனாலேயும் முடியாது. ஆனால் எங்கள் அண்ணன் தளபதியால் முடியும். ஏன் தெரியுமா? அவர் பிறந்த வருஷம் 1953, அவர் கருவான வருஷம் 1952. 1952 தான் பராசக்தி படம் வந்துச்சு. அந்த படம் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடுச்சு இல்லையா? அப்போ கலைஞர் தாத்தா கையில் இருக்கிற பேனாவை வாங்கி, கடையில் விற்கிற மையை வாங்கி, தாத்தா கையில் இருக்கிற பேனாவில் ஊற்றுனா அந்த கைப்பட்ட மைக்கே அவ்வளோ பவர் இருந்தா எங்கள் அண்ணன் தளபதி அவர் சொந்தமாக ஊற்றின மையி அதுக்கு எவ்வளோ பவர் இருக்கும்னு நரேந்திர மோடிக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி எங்கள் ஆயா இந்திரா காந்தி அம்மாவுக்கு தெரிஞ்சுது. அப்படிப்பட்ட பிள்ளைய பெற்று போட்டிருக்காரு. அது கேட்டால் என்ன சொல்றான்? கலைஞர், அப்புறம் ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதி, அதுக்கப்புறம் இன்பநிதியா கேட்குறான். அதுக்கு நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? நாங்கள் எதனா பண்ண முடியுமா? ஏம்மா, நம்ம வீட்டில் கல்யாணம் பண்ணுறோம்மா, பொண்ணுக்கோ புள்ளிக்கோ பண்ணுறீங்க, பண்ணா 6 மாசத்துல என்னம்மா கேட்பீங்க?
கேட்பீங்களா? கரெக்டா சொன்னம்மா, நீ தாம்மா பதில் சொன்ன. இல்லைன்னா என்னம்மா பண்ணுவோம்? அவனை கிண்டல் பண்ணுவோமா இல்லையா? நான் மாப்பிள்ள ஒன்றும் இல்லையா, ஏண்டி உங்க வீட்டுக்காரன் ஒன்றும் சரியில்லையா கேட்போமா இல்லையா? அப்போ கல்யாணம் பண்ணா புள்ள பிறக்கணும், இது சட்டம். எங்க வீட்டுல எல்லாருக்கும் கல்யாணம் ஆச்சு, புள்ள பிறந்தது, அதனால வாரிசுக்குது. வாரிசு இல்லைன்னா போங்கடா, எங்களை பார்த்து வயிற்றுல அடிச்சுக்காதீங்கன்னு சொன்னா தப்பாமா? சொல்லு. வாரிசு இருக்குது, புள்ள பிறக்குது, அதனால அரசியலுக்கு வருது. காமராஜருக்கு இல்ல, அண்ணாவுக்கு இல்ல, எம்ஜிஆருக்கு இல்ல, ஜெயலலிதாவுக்கு இல்ல. இல்லன்னா எங்களை பார்த்து ஏன்டா ஆட்சின்னு சாவறீங்க? இருக்குது, ஆண்மை இருக்குது, புள்ள பிறக்குது, புள்ள புள்ளைய ஒழுங்கா வளர்க்குறோம், அரசியலுக்கு வருது. இப்ப சொன்னாங்கல்ல எல்லாரும், எங்க தாத்தா கலைஞர் இதெல்லாம் செஞ்சா எங்க அண்ணன் தளபதி இதெல்லாம் செய்யறார், எங்க அண்ணன் உதயநிதி அதையும் தாண்டி செய்வார். சொல்றோமா இல்லையா? அந்த சக்தி உங்களுக்கு இருக்கணுமா இல்லையா? தாத்தா கலைஞரை சொல்லணும்னா சுருக்கமா சொல்றேன். ஆணையோ பெண்ணையோ பெற்றுவிட்டால் அவர்களுக்கு திருமணம் செய்ய பணம் இல்லையா? நீ மூளையில் உட்கார்ந்து அழுவாதே, தாத்தா நான் இருக்கிறேன் வா, திருமண திட்டம் 30,000 ரூபாய். திருமணம் முடிந்ததா? அந்த இளம் ஜோடி ஆக்கி சாப்பிட அரிசி இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி தருகிறேன். அந்த அரிசியை ஆக்கி சாப்பிட கேஸும் கேஸ் அடுப்பும் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் கேஸும் கேஸ் அடுப்பும் தருகிறேன். ஆக்கி சாப்பிட்ட ஜோடிக்கு பொழுது போகவில்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன். சந்தோஷமாக பாரு. மணமகள் கர்ப்பமாகி போனாளா? அவளுக்கு 7 மாதம் ஆகி போனதா? அவளுக்கு சத்தான உணவை வாங்கி கொடுக்க கணவனுக்கு வக்கில்லையா? மாமனாரால் முடியவில்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, மாதம் 1000 வீதம் 3000 தருகிறேன், சத்தாக சாப்பிட்டு முத்தாக பெத்து போடு. பெத்து போட்ட பிள்ளைக்கு பால் சுரக்கவில்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, மீண்டும் 1000 வீதம் 3000 தரும், 3 மாசம் தருகிறேன், சாப்பிட்டு முத்தாக குழந்தையை காப்பாற்று. பெத்து போட்ட பிள்ளை பள்ளிக்கு செல்ல வேண்டுமா? ஸ்கூல் பீஸ் கட்ட பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, school fees free, uniform free, புத்தகம் ஃப்ரீ, புத்தகம் போடுகின்ற பையும் ஃப்ரீ, அவன் பஸ்ஸிலே போகின்ற பஸ் பாஸும் ஃப்ரீ. பள்ளிக்கு போன பிள்ளை சவலையாக இருக்கிறானா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, அவனுக்கு சத்துணவில் வாரம் 5 முட்டை தருகிறேன். அவன் முட்டை சாப்பிட மாட்டானா? அவனுக்கு வாழைப்பழம் தருகிறேன். அவன் 9வது முடித்து 10வது முடித்து 11வது போவானானா? அவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்க உனக்கு வக்கில்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் சைக்கிள் தருகிறேன். +1 +2 முடித்தானா? அவன் தான் வீட்டில் முதல் கிராஜுவேட்டா? காலேஜுக்கு போக வேண்டுமா? அவனுக்கு கட்டுவதற்கு பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, காலேஜ் ஃபீஸும் ஃப்ரீ.
அவனும் படித்தானா, அவனும் காதலித்தானா, அவனுக்கும் பிள்ளை பெற்றதா, இப்படி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். பெத்து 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 வயதாகி போனாயா, நீயும் கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, மாதம் 750 ரூபாய் பென்ஷன் தருகிறேன். பேரனை பார், பேத்தியை பார், 58 வயதாகி போனதா, இலவசமாய் பஸ் பாஸ் தருகிறேன், ஊரை சுற்று, கோயிலுக்கு போ, சந்தோஷமாக வாழு. காலம் கெட்டு போனதா, நீ சிக்காகி போனாயா, ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டுமா, ஆட்டோவிற்கு பணம் இல்லையா, கவலைப்படாதே தாத்தா நான் விட்ட 108 ஆம்புலன்ஸை கூப்பிடு, இலவசமாய் ஆஸ்பத்திரிக்கு போ. வைத்தியன் பணம் கேட்கிறானா, கவலைப்படாதே தாத்தா நான் கொடுத்த கலைஞர் காப்பீட்டு அட்டையை காட்டு, 1 லட்சம் புரி, வைத்தியம் பார், வீட்டுக்கு வா. காலம் கெட்டு போனதா, நீ செத்து போனாயா, உன் பிணத்தை தூக்க 4 பேர் இல்லையா, தன்மானம் தடுக்கிறதா, தாத்தா நான் போட்ட சட்டம் மார்ச்சரி வேணும் புரி. பிணத்தை கொண்டு வந்தாயா, பார்த்தாயா, அழுதாயா, ஈ வைக்கிறதா, எறும்பு கடிக்கிறதா, கவலைப்படாதே தாத்தா நான் போட்ட சட்டம் மார்ச்சரி பிரீச்சர் பாக்ஸும் புரி. பார்த்தாயா, அழுதாயா, சுடுகாடு போனாயா, புதைக்க வேண்டுமா, கொளுத்த வேண்டுமா, தாத்தா நான் போட்ட சட்டம் கொளுத்துவதும் புரி, புதைப்பதும் புரி. இப்படி கருவறை முதல் கல்லறை வரை இலவசங்களை வாரி வழங்கிய உலகத்தில் ஒரே முதல்வர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.